அவரை என்னுடைய சொந்த இரட்சகராக மீட்பராக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்னைக்கு நீங்க சொன்னீங்களோ அன்னைக்கே, நல்லா கவனிங்க, அன்னைக்கே ஆண்டவர் எனக்குன்னு ஒரு சிலுவையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனக்குன்னு ஒரு சிலுவை. அது எனக்குன்னு கொடுக்கப்பட்ட சிலுவை எப்படின்னா, என்னால அந்த சிலுவையை சுமக்க முடியும், எவ்வளவு வெயிட்டுள்ள சிலுவையை நம்ம சுமக்க முடியுங்கிறத யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அந்த சிலுவையை தான் கொடுக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வராதவன். நல்லா கவனிங்க, சிலுவைன்னா என்ன அர்த்தம்? சிலுவைன்னா என்ன அர்த்தம்? பாடு, பாடு, பாடுனா அவர் எந்தன் சங்கீதமானவர். பாடா? சரி, புரியுது. பாடுன்னா புரியுது உங்களுக்கு. சரி, ரைட், நல்லது. இப்ப தன் சிலுவை அப்படின்னா நான் எந்த அளவு சுமப்பேன் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அப்ப நான் எந்த அளவு பாடுகளை சகிப்பேன், நான் எந்த அளவு என் வாழ்க்கையில வருகிற கஷ்டத்தை நான் சகிப்பேன், நான் எந்த அளவு என் வாழ்க்கையில சோதனை வருதோ அந்த சோதனையை நான் சகிப்பேன் அப்படிங்கிறது கர்த்தர் அறிஞ்சுதான் அவன் அவனுக்கு அவன் அவன் அளவுக்கு தக்கதாக சிலுவையை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல், நல்லா கவனிங்க, ஒரு மனுஷனுக்கு வருகிற சோதனை தான் நமக்கு வரும், வேற சோதனை வராது. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நல்லா கவனிங்க, உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும். அப்பனா நான் எவ்வளவு சோதனையை தாங்கிக் கொள்ளுவேன் அப்படிங்கிறத, எனக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்லி யாருக்கு தெரியுது? நம்ம ஆண்டவருக்கு தெரியும் இல்லையா? நம்ம படைச்சவருக்கு தெரியும், நம்ம உருவாக்கினவருக்கு தெரியும். அப்பனா நான் எவ்வளவு சோதனையை தாங்குவேன், நான் எவ்வளவு பிரச்சனையை தாங்குவேன், நான் எந்த கஷ்டத்தை என்னால தாங்க முடியும் அப்படிங்கிறத ஆண்டவருக்கு தெரிஞ்சுதான்.